வணக்கம் நண்பர்களே, நல்லூர் பின் வீதி வெள்ளம் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. நல்லூர் பின் கோபுரம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் தான் வெள்ளம் நிறையவே வெள்ளம் தேங்கி நிற்குது. மோட்டர் ஆன் பண்ணி இது பின் வீதி பருத்துறை டெம்பிள் ரோட்டும் பருத்துறை வீதியும் அமைந்திருக்கக்கூடிய சந்தி. பின்னுக்கு டெம்பிள் ரோட்டு, இந்த பக்கம் டெம்பிள் ரோட்டு போகுது. அதால் ரியோ போகிற சந்தி, இந்த பக்கம் பருத்துறை ரோட்டு போகுது. கடுமையான வெள்ளம், கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ தண்ணி நிறைஞ்சு நிற்குது. ராசவீதி சந்தியை தாண்டி வரும்போது இந்த வாழைத்தோட்டங்கள் இப்படி காட்சி அளிக்குது. வாழை மரம் எல்லாம் முறிந்து காட்சி அளிக்கிற வீடியோ தான் இது. வாழை குலைகள் முத்தாமலே பிஞ்சிலே எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்குது. இந்த இது ராசவீதி ரோட்டு, இதால் நேர போனால் கரந்தன் போகலாம். இந்த பக்கம் வந்த ராசவீதி சந்தி விஷ்ணு கோயில் இருக்கக்கூடிய சந்திக்கு போகலாம். மற்ற பக்கங்களிலேயும் வாழை மரங்கள் முறிஞ்சு விழுந்திருக்குது. இந்த வாழை மரங்கள்லாம் வேரோட விழுந்திருக்கு. இது வெளிப்பகுதி, வெட்ட வெளியான இந்த வேரோட எல்லாம் விழுந்திருக்கு.
வெட்ட வெளியான பகுதியுடைய எல்லாம் ஒரு மரம் இல்லாமல் முறிச்சிருக்கு, வாழையும் விழுந்திருக்குது. வீதியோரங்களில் விழுந்து வாழை மரங்கள் விழுந்திருக்கக்கூடிய காட்சிகள். வீதியோரங்களில் இருந்த பிஞ்சு குலை முத்தவே இல்லை. இந்த குலையெல்லாம் அவர்களை விற்க முடியாது. இப்படியெல்லாம் விழுந்திருக்கிற காலத்தில் விலையும் போக மாட்டேது. விவசாயிகளுக்கு சரியான இழப்பு. இந்த வாழை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இது பெரிய இழப்பாகவே கருத பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்த்திருக்கலாம் இவ்வளோ வாழை முறிஞ்சு விழுந்திருக்குன்னு சொல்லி. ஹாய் வணக்கம் நண்பர்களே. இது நார்மர் கட்டு குளம் என்று சொல்கிறது. அரியாலை பகுதியில் இருக்கக்கூடிய குளம். இந்த குளம் முட்டி தண்ணி இந்த வெளியில் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நல்ல மாதிரி ஓடிக்கொண்டிருக்குது. இது இந்த பக்கத்தால் போய் அங்கால நெல் வயல்களுக்கு போய் கொண்டிருக்கு. இதுக்கு பக்கத்தில் ஒரு சிறுவர் விளையாட்டு திடல் ஒன்று இருக்குது. சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதுலேயும் தண்ணி நிறைஞ்சிருக்கு. அந்த எல்லா இடம் தண்ணி நிறைஞ்சிருக்குது. அங்கால நெல் வயல்கள் எல்லாம் தண்ணியில் மூழ்கி போயிருக்குது. நார்மர்கட்டு குளம் என்று சொல்லக்கூடிய தான் இந்த குளம். தண்ணி நிறைஞ்சிருக்கு. டிட்வா புயலின் தாக்கம் அந்த பகுதியில் வெள்ளங்கள் நிறைஞ்சிருக்கு. நெல் இதெல்லாம் நெல் விளையிற காணிகள் தண்ணி மூடி போய் இருக்குது. இதுக்குள்ள ஒரு சிறிய குளமும் இருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு சிறிய குளம் எல்லாமே நிறைஞ்சு போயிருக்குது. வெள்ள நீர் நிறைஞ்சு காணப்படுற நார்மர்கட்டு குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய காணிகள் இது. இதெல்லாம் நெல் பயிர்கள் செய்யப்படுற காணிகள். இந்த காணிகள் எல்லாம் வெள்ள நீர் நிறைஞ்சு காணப்படுது. இதில் பயிர் வளரக்கூடிய இடம் இல்லைன்னு தான் இனி சொல்லலாம். நெற்பயிர் இதில் விதைக்கப்பட்டிருந்த நெல் எல்லாம் செஞ்சிடுமா, பயிர் தப்பி வருமா என்று தெரியாத நிலை இருக்குது. இந்த பாதையெல்லாம் தண்ணி உள்ளுக்கு வாரது. இந்த பாதையெல்லாம் தண்ணி நிறைஞ்சிடுது. நன்றி நன்றி, வணக்கம். ஹாய் வணக்கம் நண்பர்களே. இது யாழ் வரவுக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெற்காணி தான். நல்ல தண்ணி தேங்கி நிற்குது. இருந்தாலும் பயிர்கள் அளவான பருவத்தில் இருக்குது.
சில பகுதிகள் வெள்ளம் காரணமாக அழிந்து போயிருந்தாலும் சில பகுதிகள் நல்லாவே இருக்குது. இன்னும் மழை பெய்தால் இந்த இடமும் என்ன ஆகும் தெரியாது. இது வரைக்கும் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அழகான காட்சி. இந்த இது இது ஒரு பக்கம் ரோட்டு, அடுத்த பக்கத்தில் இருக்கிறது நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் சில இடங்கள் தண்ணி தேங்கி இருக்கு. இந்த ஏரியாலாம் தண்ணி கூடுதலான இருக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த ஏரியா தண்ணி கூட இருக்குது. ஆனால் அங்கால கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரியும் இருக்குது.